மாப்பிள, டே மாப்பிள, நாளைக்கு காலேஜ் கல்ச்சுரல் நடக்குது, கோட்டில் இருக்குது, ஆனால் போட்டுக்கிறதுக்கு ஷூ மட்டும் இல்லைடா. ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் ஷூ கூட குடு மாப்பிள, ஏதோ ஆசையாக கேட்குறேன்ல.
ம் மூதேவி உந்தந்த குடுப்பியா? டேடா.
ஆ thanks மாப்பிள. டே மாப்பிள, புதுசாக ஒரு வாட்ச் வாங்கியிருக்கேன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா.
ஆ அது ஒரு ரெண்டு நாளைக்கு தெரியா? என் காலேஜ் வரைக்கும் கட்டுன்னு போய் கட்டுன்னு வந்துடுறேன்.
என்னடா அப்பாலாம் கூட்டு வந்து கேக்குற?
ஆ, எப்படி நீ தனியாக வந்து கேட்டால் கொடுக்க மாட்டேன், அதான் அப்பாவோட கூட்டின்னு வந்து கேட்டால் குடிப்பி வந்தான்.
டேய் குர்றா என் பையனுக்கு.
ம் ம். தா.
ஆ வாப்பா போகலாம். ஆ மாப்பிள மாப்பிள மாப்பிள, ஒரே நிமிஷம் நில்றா.
நித்து. தா, வீட்டுல இருக்கிற சோப்பு சீப்பு ஷாம்பு எல்லாத்தையும் எடுத்து போட்டு எடுத்து வந்துட்டேன். எத்தும்போ.
ஆ என்ன மாப்பிள?
ஏண்டா ஒருத்தர் புது பொருள் வாங்கினா உங்களுக்கு பிடிக்காதா? கண்ணு வெடுக்கு வெடுக்கு வெடுக்குந்தா? என் பொருளை போட்டு பார்க்கணும்னு உங்களுக்கே ஆசை இருக்கும் போது வாங்கின ரெண்டு நாள் கூட கையில இருக்க விட மாட்டீங்க, உடனே வாங்கிக்கிறீங்க. சரி வாங்குறீங்களே, திருப்பி எடுத்து வந்து கொடுக்குறீங்களா? ஆ கேட்டா ஞாபகம் இல்லாத மாதிரி நடிக்குது. உங்களுக்கு எல்லாம் சூடு சொன்ன வெக்கமான இல்லடா பிச்சைக்கார பசங்களா.
மாப்பிள சாரிடா,
ஆ இப்ப சாரி கேளு சும்மா.
உன்னை ஒரு வாட்ச் குத்தல, அதுக்கு பில்ட்டாக இருந்துச்சு, இப்போ கட்டுக்கிறேன் அந்த வாட்சை கொஞ்சம் கூட ஒரு ரெண்டு நாளில் திருப்பி தரேன்.
ஆ அடிங்கொய்யால.